வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க வந்து எல்லா விஷயத்திலும் பர்ஃபெக்டா இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபெக்டா இருக்காங்க. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க காந்த கண்ணால மறுபக்கம் அந்த வாய்ஸ் இருக்கே, அடடா அந்த வாய்ஸை என்ன சொல்றதுன்னு எனக்கு வார்த்தையே தெரியலைங்க. அந்த வாய்ஸை வச்சு குயிலோட வாய்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படியே சும்மா வேற லெவலில் அடிச்சு விட்டு, டேய் அவ இனிமே பட்டிக்கிறதுக்கு வருவாடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டாபிக்கை முடிச்சாங்க. அது ரொம்பவே கியூட்டா அழகா இருந்துச்சு. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல நம்ம விக்ரம் எல்லாம் மாஸ் சீன் போட்டு, டேய் வெங்கட்ராமா சொல்றது தெரிஞ்சுக்கோ சரியா, உனக்கும் இந்த கேஸுக்கு அந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்துக்கும் காரணம் அவதான் சொல்லிட்டு தெரியும். அவன்றத நீயே சொல்லிட்டா இந்த பிரச்சனை உன்னை காப்பாத்தி விடுற. ஏன்னா நீ இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள், ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஊர்ல போய் உன் புள்ள கூட சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டு இங்க தேவையில்லாம இருந்து நீயும் கஷ்டப்பட்டு மத்தவங்களையும் கஷ்டப்பட வச்சு நீ எதுக்கு சொல்லு பார்க்கலாம். இந்த பாவம் எல்லாமே உன் புள்ளையா தான் சேரும். அது உனக்கும் நல்லாவே தெரியும். இது எதுல உனக்கு சம்பந்தம்னு சொல்லிட்டு நீயே யோசிச்சு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பி விட்டுறாரு. அவர்கள் ஒரு பக்கம் வந்து பேசினு இருக்கா. உடனே நம்ம தலைவன் விக்ரம் வந்துடுறாரு. போயிட்டு அப்படியே சும்மா சப்பு சப்புன்னு அடி உழுது பாருங்க. அடியே யாரை கேட்டுடி உள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த பக்கம் போலீஸ் வர, ஓ நீ தானே மாமா வேலை, வாடா மாமா பையல அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி அடி அடி அடிக்க, இதுக்கு மேல அந்த பிரச்சனையை பெருசா கூடாது எப்பா, இதோட அந்த பிரச்சனை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அவன் வந்து நான் உண்மையா தான் சொல்றேன், இனிமே அந்த ஜெயில நான் இருக்க மாட்டேன், சாக போறனால என் பிள்ளைக்கு என் கெட்ட பேர் வேணாம், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துறாரு. சரி அந்த சந்தோஷத்தோடய நம்ம விக்ரமும் ஒரு பக்கம் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் ஒரு ரொமான்ஸ் தான் அப்படியே சும்மா இனியா ஒரு பக்கம் பாக்கிறதுக்கு அட்டாட்டாட்டா நம்ம ஆளா இது அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல போயிட்டு ஒரு பக்கம் அப்படியே பார்த்து லுக்லேயே ஒரு பக்கம் மயக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த மயக்கத்துல அப்படியே சும்மா தெரிக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். அப்படியே தெரிச்சுன்னு போறாரு. அப்படியே சும்மா இனியா பார்த்துட்டு ஒரு பக்கம் ஓடவே இவரு பிடிக்க அடடடா கண்குள்ளா காட்சியா இருக்கே. இது எல்லாமே நம்ம கௌதமோட அத்தைக்கு பிடிக்காதீங்க. உடனே அவன் வந்து பாக்கணும், ஏய் இனியா என்ன அழ வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்கியா, உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ர தாண்டவம் மாதிரி கோவத்தை கேள்வி மனசுக்குள்ள அப்படியே வன்மத்தை கக்கி கொட்டுற மாதிரி வளர்த்துன்னு இருக்கா. யாருடா இவ, யாரு இந்த அளவுக்கு கேடு கெட்ட கேரக்டர் இருக்காளே, யாரு இவளை வீடு கட்டி சும்மா கும்மு கும்மு கும்முன்னு கும்முண்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்குங்க. யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு அப்படியே ஒரு பக்கம் நடந்துன்னு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த விஷயத்தோட இதை முடிச்சிருவாங்களோ, இன்னும் பெருசா எதனா ஆகுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிறைய டைம் யோசிக்க தோணுதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இனியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா என்னடா இது இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ எட்டி பார்த்துக்கிறாங்க. முக்கியமா லட்சுமியை. ஆனா லட்சுமி வர்ற மாதிரியே தெரியலைங்க. கொஞ்ச நேரம் இருந்து சரி பொறுமையா வெயிட் பண்ணுவோம், கடவுள் இருக்காங்க குமாரு அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிருக்காங்க. லட்சுமி வர்ற மாதிரியே தெரியல. செம்ம கோவம் இருக்காரு. போகணும் இதுக்கு மேல சும்மா கூட விக்ரம் கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு இப்ப காலடி எடுத்துக்கிறாங்க. ஐயோ மேடம் எங்க போறீங்க, அங்க பாருங்க வந்துட்டாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.